வணக்கம், என் பேர் சிவகுமார். நாங்கள் இப்போ ஓணிக்கண்டி நீலகிரி மாவட்டத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு போகிறோம். கோயில் பேர் அண்ணமலை முருகன் கோவில். பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வந்து காரமடை அந்த ஊர்லேருந்து தான் இந்த கோயிலுக்கு போகணும். காரமடையிலேருந்து கரெக்டாக 60 கிலோமீட்டர் வரும். 60 கிலோமீட்டர் வரும். அதிகமாக காட்டு விலங்குகள் நடமாடும் இடம் இது. ஆனால் நாங்கள் போகும்போது காட்டெருமையை பார்த்தோம். இது தாங்க பில்லூர் டேம்லேருந்து வர்ற தண்ணிங்க. ஆனால் இப்போ தண்ணி வர்றது கம்மியாக இருக்குது. மொத்தம் 43 கொண்டை ஊசி வளைவுங்க. 2-3 நிமிஷத்துலேயே பெண்டு வந்துடும். கொஞ்சம் கவனமாக போங்க. நாங்கள் பைக்கில் போனோம், எங்களுக்கு கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் கவனமாக போங்க. போகிற வழியில் ஒரு டேம் ஒன்று இருக்குங்க. நாங்கள் போகும்போது அங்கே ஒரு மின் உற்பத்தி நிலையம் ஒன்று இருந்துச்சு. பார்க்க நல்லா இருந்துச்சுங்க. நாங்களும் பார்த்தோம்.
கோயிலுக்கு வந்துட்டோங்க. இதுதான் என்ட்ரன்ஸ். கோயிலுக்கு வந்துட்டோங்க. ரொம்ப அழகாக இருக்குது. வண்டியை பார்க் பண்ணிவிட்டு மேலே போகிறோம். மலை உச்சியில் கோயில் இருக்குங்க. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நாங்கள் போனோடனே தரிசனம் பார்த்தோம். அன்னைக்கு முருகனுக்கு வந்து சந்தன காப்பு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள். 12:30க்குள்ளே கோயிலுக்கு வர பாருங்கள். ஏன்னா 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் அன்னதானம் போடுவாங்க. சாப்பாடு நல்லா இருந்துச்சுங்க. நாங்கள் சாப்பிட்டோம்.
முருகனுக்கு நேர்முகமாக சிவலிங்கம் இருக்குது. நல்ல பெரிய சிலையாக இருக்குங்க. நல்லா அழகாக இருக்குது பார்க்க. நல்லபடிக்கு தரிசனம் முடிஞ்சிருச்சுங்க. நாங்கள் திரும்பி வீட்டுக்கு கிளம்புறோம். எங்கேயா இருந்தாலும் கூகுள் மேப்பில் வந்து அண்ணமலை முருகன் கோவில்னு போடுங்க, நேராக இங்கே வந்துடும். நன்றி, வணக்கம்.
என்னடா கேட்கவே மாட்டேங்குது. கேட்க மாட்டேங்குது.
கீழே உட்காந்துருவாரு.
எனக்கு என்ன கலர் கொஞ்சம் கம்மியாக மாதிரி தெரியுது. எனக்கு என்ன கலர் கொஞ்சம் கம்மியாக மாதிரி தெரியுது.
கொஞ்சம் தண்ணி போகுமா?
எனக்கு.